ரிஷபமும் தனுசும் ஒரு தத்ருவமான வளர்ச்சின்னு சொல்லலாம். சீரியஸான லவ்வை கூட ரொம்ப ஜாலியா கடந்துட்டு போன அந்த தனுசு ராசிக்கு ஒரு கட்டத்துல ரிஷப ராசி மேல அதீத அன்பும் பாசமும் வரும் பொழுதுதான் ஒருத்தர் வந்து பணத்தை ரொம்ப இறுக்கி பிடிப்பாங்க, ஒருத்தர் பணத்தை இறுக்கி பிடிக்கிறேங்கிற பேர்ல நிறைய செலவு பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரீடமா விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. அதே நேரத்துல ரிஷப ராசிக்காரர்கள் ஃப்ரீடமா இருக்கிறங்கிற பேர்ல கட்டுப்பாடோட இருங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி ரிஷப ராசி. தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே தவறுகளை வந்து என்ன செய்வாங்க, மன்னிப்பாங்க. ரிஷப ராசிக்காரர்கள் ஒருத்தர் செய்யற தவறுகளை மறப்பாங்க. ஓவரா மன்னிப்பு கேட்டாலும் பிரச்சனை, ஓவரா மறந்தாலும் பிரச்சனை. ஆக தனுசு ரிஷப ராசிக்கு 8வது ராசியாகவும் ரிஷப ராசி தனுசு ராசிக்கு 6வது ராசியாகவும் வர்றதுனால ராசி பொருத்தத்தை குறிக்கும் பொழுது சஷ்டாஷ்டகம் 6, 8, 12 ராசிகளை கொஞ்சம்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ நம்மளோட எபிசோடு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேஷம் சீரியஸ் பார்த்தோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்க இந்தந்த ராசிக்காரங்களோட ஒப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது ரிஷபம் சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர்கிட்ட, அதுவும் முக்கியமாக 2K kids, அதாவது ஜென்சி ஜென்ரேஷனில் இருக்கவங்கள்ட்ட இதெல்லாம் சார் எனக்கு என்னோட ராசிக்கு சொல்லுங்கள் சார், இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறைய ரெஸ்பான்சஸ் நம்ம பார்த்தோம். ஸோ ரிஷப சீரியஸ் ஒவ்வொரு 12 ராசிகளோட ஒப்பிட்டு எந்தெந்த விஷயங்கள்லாம் மாற்றங்கள் கொடுக்குது, எந்தெந்த விஷயங்களெல்லாம் அட்ராக்ட் ஆகுறாங்க, இவ்வளோ விஷயங்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் ரிஷபம் விருச்சிகம் நம்ம பார்த்துருக்கோம் சார். இந்த எபிசோடில் ரிஷபம் தனுசு பார்க்க போகிறோம். ஸோ ரிஷபம் தனுசு சொன்னோன்னே எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ சுக்கிரன் அமைப்பு பெற்ற ரிஷபராசி அண்ட் லக்ஸரியாக இருக்கக்கூடிய ஒரு நினைக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து ரிஷபராசி. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனுசு. ஸோ ஒரு குருவோட அமைப்பு, ஸ்பிரிச்சுவலாக அப்படி ஒரு ஆன்மீகமாக பார்த்தோன்னே அப்பா ரிஷபராசிக்கு அப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக தனுசு ராசி இருக்காரே அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்களோட காம்பினேஷன் எப்படி சார், எப்படி அட்ராக்ட் ஆவாங்க?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி சுக்கிரன் அவர் அழகு இல்லையா, ஒரு தேஜஸ் இல்லையா, ஒரு ஐஸ்வர்யம் இல்லையா, குரு ஆன்மீகம் இல்லையா. சுவாமியை கூட நீங்க அலங்கரித்து பார்க்கும்போது, ஒரு தங்க கிரீடம் வைத்து பார்க்கும்போது, ஒரு பட்டு உடுத்தி பார்க்கும்போது அந்த லட்சணம் இருக்கு பாருங்க. அதை பார்க்கறதுக்கு அப்படியே கியூல நிப்போம் இல்லையா, எப்படா அந்த திரையை விளக்குவார்கள் அப்படிம்பாங்க இல்லையா. அதுபோல ரிஷபமும் தனுசும் ஒரு இடத்துல சேர்க்கும் போது ஒரு அழகுக்கு ஒரு அப்படியே ஒரு ஆன்மீகத்தை சேர்த்தா எப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமும் அழகும் அந்த இடத்துல ஒரு தெய்வீகமும் புனிதமும் தத்ருவமான ஒரு வளர்ச்சியும் இருக்குமோ, அதுபோல ரிஷபமும் தனுசும் ஒரு தத்ருவமான வளர்ச்சின்னு சொல்லலாம். ஆனா என்ன ஒண்ணு, ரிஷபம் காலச்சக்கரத்தினுடைய 2வது ராசி, அதை வந்து நில ராசி, பூமி தத்துவ ராசி, ஸ்திர ராசி அப்படின்னு சொல்றது. அது நிலையானது, உறுதியானது, அன்புலையும் சரி எந்த விஷயத்திலையும் சரி நிலைத்த தன்மை அப்படிங்கிறது ரிஷபம். தனுசு என்ன சாதாரண? அது அக்னி தத்துவம் கொண்ட ஒரு ராசி, ஃபயர். இது பூமி ஓய்வு இல்லாம சுத்திக்கிட்டே இருக்கு, எனக்கு ரெஸ்டே இல்லையா அப்படின்னு சொல்றது. அது லேசா பத்த வை, நான் என்ன பண்றேன்னு பாரு, பஸ்பமாக்கிடுறையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி. ஒன்னு ஸ்பீடு, ஒன்னு நிதானம். அதாவது ரிஷபம் வந்து ரொம்ப நிதானமா யோசிப்பாங்க. தனுசு உபயராசி, நீங்க சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படிம்பாங்க. இவங்க வந்து செயல்படுத்துவாங்க, இவங்க வந்து செயல்ல சாகசம் பண்ணுவாங்க. ஆக ரெண்டு பேரும் சேரும்போது ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் சாகசம் பண்ண வீட்டுல ஒரே சர்க்கஸ் தான். ஆக ரெண்டு பேரும் சேர்ந்தா வித்த காட்டுறாங்களா அல்லது வாழ்க்கையை வந்து ரொம்ப சோதிக்குதா அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மற்ற சில அமைப்புகள் இதை முடிவு பண்ணும். ஆக தனுசு ரிஷப ராசிக்கு 8வது ராசியாகவும் ரிஷப ராசி தனுசு ராசிக்கு 6வது ராசியாகவும் வர்றதுனால ராசி பொருத்தத்தை குறிக்கும் பொழுது சஷ்டாஷ்டகம் 6, 8, 12 ராசிகளை கொஞ்சம் பொருத்தம் இல்லை. இந்த ராசி அதிபதியே இவர் அசுரகுருவா வர்றாரு, இவர் தேவகுருவா வர்றாரு, அதனால பொருத்தக்கூடாது அப்படின்றது இந்த இடத்துல அடிபட்டு போகும் சில சுவாரஸ்யமான குணங்களால.
சார், ரிஷபம் தனுசு நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சில மாற்றங்களால தான் பொருந்தாம இருக்கு. ஆனா இருந்தாலும் நம்ம பசங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல லவ் பண்ண போறாங்க, இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகுதுன்னா அவங்களோட காதல் வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
ரிஷபம் எப்பயுமே எந்த ஒரு அன்பையுமே காதலையுமே ஆழமா வெளிப்படுத்துவாங்க, உண்மையா வெளிப்படுத்துவாங்க, உறுதியா வெளிப்படுத்துவாங்க, நம்பிக்கையோடு வெளிப்படுத்துவாங்க. நம்பிக்கைக்கு மாறா நடக்கவே மாட்டாங்க உண்மையான அன்பு வைக்கும் பட்சத்துல. தனுசு ஒன்றும் குறையில்லை, அது வந்து இரக்க சுபாவம் கொண்ட ஒரு ராசி. ஆனா நீ வச்ச நம்பிக்கை எவ்வளவு, காதல் எவ்வளவுங்கிற ஆழம் பார்க்கக்கூடிய ஒரு ராசி. நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆழம் எவ்வளவுன்னு எட்டி பார்ப்பாங்க. ஆக இந்த ஆழம் பார்க்கறேங்கிற பேர்ல இந்த ரிஷபராசியை தனுசு ராசிக்காரர்கள் சில நேரங்களில் சோதிக்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாம அந்த அன்புல குறையில்லாம காமிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலைங்கிறது ஒரு கட்டத்துல தனுசு ராசிக்காரர்கள் அந்த ரிஷபராசிக்காரர்களை விட்டு விலகவே முடியல. சிரிப்பாடா சிரிச்ச அப்படின்ற மாதிரி அந்த தனுசு ராசி ஆரம்பத்துல ஆழம் பார்த்து பழகலாமா வேணாமா அப்படின்னு எல்லாத்துலயுமே ஒரு அந்த சீரியஸான லவ்வை கூட ரொம்ப ஜாலியா கடந்துட்டு போன அந்த தனுசு ராசிக்கு ஒரு கட்டத்துல ரிஷபராசி மேல அதீத அன்பும் பாசமும் வரும் பொழுதுதான் அந்த ருணம் அப்படின்னு சொல்றது. அதாவது தனுசு ராசிக்கு ரிஷபராசி 6வது ராசியாகவும் ரிஷபராசிக்கு தனுசு ராசி 8வது ராசியா வரும்போது ரொம்ப அன்பு பாசம் வைக்கும் போது சிரிச்சுக்கிட்டே கடந்து போனில இப்ப அனுபவி வழிய அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டும். அந்த சூழ்நிலை தான் ரெண்டு ராசிக்கும் மனஸ்தாபங்களை சில நேரங்களில் கொடுக்கும்.
ஒருவேளை ரிஷபமும் தனுசும் வந்து அந்த காதல் வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ குடும்ப வாழ்க்கைக்குள்ள இருக்காங்க, நாங்க கல்யாணம் பண்ணிட்டோங்க, இப்போ எங்களோட குடும்பம் எந்த மாதிரி இருக்கும், எங்களோட பயணம் எந்த மாதிரி இருக்கும்னு அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
குடும்பம் தான் இருக்கு, வாழ்க்கை இல்லையே அப்படின்ற மாதிரி சில நேரங்களில் குழப்பம் வரும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா 6, 8வது ராசியா வர்றதுனால திரும்ப திரும்ப அதை நான் மென்ஷன் பண்றேன். இது தேவகுரு அசுரகுருவா வர்றதுனால. அதே நேரத்துல சுக்கிரனை அம்சமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்கள் எதையும் ஒரு நிர்வாக திறமை, இது இது இப்படி இப்படி இருக்கணும், அழகா இருக்கணும், அம்சமா இருக்கணும், ஐஸ்வர்யமா இருக்கணும், வீட்டுல லட்சுமி ராட்சியமா இருக்கணும், தேவைக்கு செலவு பண்ணணும், எல்லா பொருள்களும் நம்ம வீட்டில் இருக்கணும், ஒரு லக்ஸரியான ஒரு வண்டி இருக்கணும், வாகனங்கள் இருக்கணும், உடை ரொம்ப சுத்தமா இருக்கணும், பார்த்தா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. அழகா இருக்கிறது முக்கியம் இல்லை, ஐஸ்வர்யமா இருக்கிறது முக்கியம் இல்லை, வீட்டுல எல்லா பொருள்களும் இருப்பது முக்கியம் இல்லை, ஆனா தெய்வீகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. ஆக ஒண்ணு அழகும் ஒண்ணு தெய்வீகமும் அப்படி சேரும் பொழுது அழகா அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு புனிதமான இடமா இருக்கும். அந்த புனிதத்தை கெடுக்கும் விதமா சில நிகழ்வுகள்லாம் நடக்கும் அங்கே. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே தனுசு ராசிக்கு வீடுன்னு இருந்தா ஒரு கலகலப்பு, அப்படியே ஒரு மாதிரி குதூகலம், ஒரு சவுண்டு, ஒரு எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. ரிஷபமும் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா எப்பயுமே வீட்டுல எல்லாமே இருக்கணும், எல்லா கலகலப்பும் இருக்கணும், ஆனா அமைதியா இருக்கணும்.
ரொம்ப போட்டு ஒரு மாதிரி இதா இருக்கக்கூடாது, குழப்படி பண்ணக்கூடாது, ரொம்ப ஒரு மாதிரி வல்கரா இருக்கக்கூடாது, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாம எல்லா விஷயமும் நடந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. ஆக இந்த ரெண்டு பேரும் சேரும்போது ஒன்று ரொம்ப பீஸ்ஃபுல், ரொம்ப அமைதி, இன்னொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா ரொம்ப ஒரு எல்லாமே ஒரு ஜாலியா இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணும், நிறைய இடங்களை சுத்தி பார்க்கணும், நிறைய இடங்களை பயணம் பண்ணணும், நிறைய ஊருக்கு போகணும், நிறைய கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. நிறைய கோவிலுக்கு போறது முக்கியம் இல்ல, அதுக்கெல்லாம் ஃபண்டு வேணும்ல, அதுக்கெல்லாம் காசு வேணும்ல, அதுக்கெல்லாம் சேவிங்ஸ் வேணும்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. ஒருத்தர் வந்து பணத்தை ரொம்ப இறுக்கி பிடிப்பாங்க, ஒருத்தர் பணத்தை இறுக்கி பிடிக்கிறேங்கிற பேர்ல நிறைய செலவு பண்ணுவாங்க. ஆக ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த யுத்தமாகப்பட்டது சில நேரங்களில் மன அழுத்தத்தையும் கொடுத்து ஒரு பிரிவுக்கு கூட இது வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா நிறைய சுச்சுவேஷன்ல நம்ம பார்க்குறோம், வீட்டில் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து பெண்களா இருக்காங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு தெய்வீகமா இருப்பாங்க. அப்படியே ஆப்போசிட்ல நம்மளுடைய வந்து டேடிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஆண் மகன்கள் ரிஷபராசியா இருக்காங்க போது
சுவாமியை கஷ்டப்பட்டு சோடிச்சு வச்சிருந்தாலும் பக்கத்துல நின்றுட்டு ஹாயிட்டு போயிடுறது.
ஹாயின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது வீட்டில் கண்டிப்பாக ஒரு சுவாரஸ்யமும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல இருக்காங்கன்னா அந்த சுவாரஸ்யமுக்கும் எந்த பஞ்சமும் இருக்காது. இருந்தாலும் எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சிட்டாங்க சார். ஸோ ஒரு குடும்பம்னு இருக்கு, அவங்களோட மன நிம்மதி இப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது அவங்க மன நிம்மதி எந்த நிலையில இருக்கு?
குடும்ப அமைதி அப்படின்னு வரும்போது தனுசு ராசி அப்படின்னு சொல்றதை பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சுதந்திர பிரியர்கள். என்னை ஃப்ரீடமா விட்டுறியா, போட்டு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாதீங்க, ஒரு ஃப்ரீடமா விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. அதே நேரத்துல ரிஷப ராசிக்காரர்கள் ஃப்ரீடமா இருக்கிறங்கிற பேர்ல கட்டுப்பாடோட இருங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி ரிஷப ராசி. தனுசு ராசி ஃப்ரீடமா இருந்தாலும் ஒழுக்கமா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. ஒழுக்கமா இருக்கிறது முக்கியம் இல்ல, கட்டுப்பாடான ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. ஆக ரெண்டு பேருக்கு இடையில அந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் அமைதியும் சுதந்திரமும் இவங்க பஞ்சாயத்துக்கு ஒரு அளவே இல்லைங்கிற மாதிரி அது அப்படியே போயிட்டே இருக்கும். இதுவே ஒரு கட்டத்துல குடும்ப அமைதியை வந்து சீர்குலைக்கும். ஒருத்தர் ரொம்ப சுதந்திர பிரியர், ஒருத்தர் நீ சுதந்திரமா இருக்கிறது முக்கியம் இல்லை, எங்க இருந்தாலும் போன் கான்டாக்ட்லயே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. ஒருத்தர் வந்து ரொம்ப ரசித்து வாழ்வாங்க, ஒருத்தர் வந்து ரொம்ப நிதானமா வாழ்வாங்க. ஆக இந்த ரசித்து வாழ்வதற்கும் இந்த நிதானமா வாழ்வதற்கும் இடையில சிக்கின ஆட்களுடைய பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனையா இருக்கும். இந்த ரசிப்புக்கும் அந்த நிதானத்துக்கும் இடையில மாட்டினாலுங்க ரசிப்பும் இல்லாம நிதானமும் இல்லாம அவஸ்தைப்படக்கூடிய சூழ்நிலையை குழந்தைகளுக்கு கொண்டுட்டு வந்து இவங்க விட்டுருவாங்க அப்படிங்கிறது இந்த குடும்ப அமைதியில சில பிரச்சனைகள் இவர்களுக்கு வரும்.
ஒரு நிதானமான வாழ்க்கையை வந்து நம்மளுடைய ரிஷபமும் தனுசும் வந்து வாழணும்னு சொல்லியாச்சு சார். ஆனா இவ்வளவு பிரச்சனைகளை வந்தா நான் எப்படிங்க சமாளிக்கிறது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்?
தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே தவறுகளை வந்து என்ன செய்வாங்க, மன்னிப்பாங்க. ரிஷப ராசிக்காரர்கள் ஒருத்தர் செய்யற தவறுகளை மறப்பாங்க. ஒருத்தர் நிறைய நேரம் மன்னிக்கவும் முடியாது, ஒருத்தர் நிறைய நேரம் மறக்கவும் முடியாது. ஓவரா மன்னிப்பு கேட்டாலும் பிரச்சனை, ஓவரா மறந்தாலும் பிரச்சனை. அப்ப இந்த நிலை வந்து இவங்க ரெண்டு பேரும் உருவாக்க கூடாது. ரிஷபராசிங்கிறது ஒரு அழகான நெய் மாறிங்க, தனுசு ராசிங்கிறது அக்னிங்கிறதுனால அதை உருக்குற அந்த அக்னி மாறிங்க. உருக்குறேங்கிற பேர்ல ரொம்ப உருக்கிட்டா நெய் பசுமமா போயிடும். ஆக ஒரு அளவு இருக்கு இல்லையா, அது ஒரு வாசனையாக, வீட்டில் ஒரு நறுமணமாக, தெய்வத்திற்கு ஏற்றப்படக்கூடிய ஒரு தீபமாக ரெண்டு பேரும் இருக்கணும்னு சொன்னா மறக்கணும், மன்னிக்கணும், இதுவே தொடரக்கூடாது அப்படிங்கிறத அந்த ரெண்டு ராசியினுடைய குணாதிசயங்கள். அப்படி இருக்கிறவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சூப்பரா இருக்கு. அப்படி இல்லாதவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை பிரிவினையா அந்த 8ஆம் இடங்கிறது வேலை செஞ்சு 6ஆம் இடங்கிறது வேலை செஞ்சு வழக்கும் அவமானமும், வீட்டுக்குள்ளேயே அவமானமும், வீட்டுக்குள்ளேயே வழக்குகளும், ஒரு வீட்டுக்குள்ள இருந்தாலும் ரெண்டு பேரும் பேச முடியாத சூழ்நிலையும் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அதிகமா வர்றதே ஒருத்தர் கோவிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிறது, ஒருத்தர் தேட்டருக்கு போகணும், ஷாப்பிங் மால் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிறது.
அப்படியே ஆப்போசிட்டா தான்.
அப்படியே ஆப்போசிட்ல இவர் கோயிலுக்கு போகணுங்க இல்ல அவர் ஷாப்பிங் மாலுக்கு போறது, அவர் ஷாப்பிங் மால் போகணுங்க இல்ல இவங்க கோவிலுக்கு போறது, கோவிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, வெளியில போனதுக்கு அப்புறம் கோவிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்படுறது. ஆக ரெண்டு பேருமே இருக்கின்ற சூழ்நிலையை அனுபவிக்க முடியாம மனசுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக நினைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ரெண்டு ராசிகளுக்கு சில நேரங்களில் கிரகங்கள் உருவாக்கும்.
ஸோ ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு முரண்பாடான கருத்துக்கள் இருக்கும்போது ஆல்ரெடி இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க, வரன்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. எங்களுக்கு வர்ற ராசி இது ரிஷபமா இருக்கு, தனுஷுவா இருக்கு, நாங்கள் யோசிக்காம திருமண வாழ்க்கைக்குள்ள போலாமா, இல்லை நீங்க சொல்றதெல்லாம் வச்சுட்டு இல்லை வேணவே வேணான்ற ஒரு முடிவு எடுக்கலாமா?
இல்ல முரண்பாடு அப்படின்னு சொல்றது ஒருத்தர் ரொம்ப ஒரு மாதிரி கோவப்படுத்துறாங்க, சந்தேகப்படுறாங்க, அந்த வாழ்க்கையே வாழ முடியல அப்படின்னா தான் நம்ம வந்து அதை முரண்பாடா எடுத்துக்கிறோம். ரிஷபம் எப்பயுமே என்ன சொல்லுது, எதையுமே வந்து எதிர்காலத்தை திட்டமிட்டு ஒரு நிலையா நிதானமா செய்யணும் அப்படின்னு சொல்லுது. தனுசு என்ன சொல்லுது, எதிர்காலம் முக்கியம் தான், அதே நேரத்துல நிகழ்காலத்தை கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ரிஷபம் எப்பயுமே வாய்ப்புகள் இருக்கும்போது பயன்படுத்தணும்னு சொல்லுது. தனுசு எப்பயுமே வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுது. ரிஷபம் எப்பயுமே வந்து இருக்கிறது போதும், அதுக்குள்ள சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லுது. தனுசு எப்ப சொல்லுது, இருக்கிறது போதுங்கிறத விட இன்னும் ஏதாவது ஒண்ணு உருவாக்குவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஆக ரெண்டு பேருமே சேரும்போது ஒரு அற்புதமான கலவை தான், இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டா யாருனாலையும் இவர்களுடைய பிரிவை வந்து தடுக்கவே முடியாது. அங்கேதான் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது நாங்க என்ன சொல்லுவோம்னா, 8வது ராசி தான் இல்லைன்னு சொல்லல, தனுசு ராசிக்கு ரிஷபம் 6வது ராசி தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ரிஷப ராசிக்கு ஆதிக்க கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் தனுசுல இருக்கு. தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற மீன ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சமே பெறுகிறார். ஆக சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு கொடுத்த குரு, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தை தன் வீட்டில் கொடுத்த குரு ரிஷபராசிக்காரர்களை விட்டா கொடுத்துட போறாரு, ரிஷபராசிக்காரர்கள் கெட்டா போயிட போறாங்க. ஆக ரிஷபராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் மனமறிந்து குணமறிந்து செயல்பாடு கொண்டால் நிச்சயம் அவர்களுடைய வாழ்க்கை என்பது சொர்க்கமாக இருக்கும்.
இதற்கெல்லாம் நம்ம தசாபுத்தி பலன்களை வந்து பார்த்துட்டு தானே சார் திருமண வாழ்க்கைக்குள்ள மூவ் பண்ணோம்.
நிச்சயமா தசாபுத்தி பலன்கள் லக்னத்தினுடைய பலன்கள். இப்ப ரெண்டு ராசி தெரியுது, இதே நேரத்துல லக்னம் வேற வேறையா இருக்கு. அந்த லக்னத்தின் அடிப்படையில இந்த தசாபுத்திகள் லக்ன சுபர் அசுபர் யோகர்னு அப்படியே பிரித்து வைக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து தசாசந்தி இருக்கான்னு பார்த்து தான் திருமண பொருத்தங்களை இணைக்கணும். இது மன பொருத்தத்துக்கு தான் ரெண்டு ராசியை நம்ம சொல்றோமே தவிர திருமண பொருத்தம்னு பார்க்கும்போது அதனுடைய கணக்கீடுகளே வேற.
ஸோ இந்த எபிசோட்ல ரிஷபம் தனுசு, ஸோ இவங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து லைட்டான ஒரு பிரிவுகள் இருந்தாலுமே இதெல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க. ஒரு ஆள் விட்டு கொடுக்கும்போது ஒரு ஆள் அப்படி தூக்கி விட்டுருவாங்க. ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். அட்ராக்ஷனாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ ரிஷபம் தனுசு காம்போ கண்டிப்பாக அதை பார்த்து ரசிச்சிருப்பாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தசாபுத்தி பலன்கள் ரொம்பவே முக்கியம்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்த எபிசோட்ல ரிஷபம் மகரம் பார்க்க போகிறோம். நன்றி சார்.
நன்றி. குருவாழ்க, குருவே துணை.